வணக்கம் நண்பர்களே, this is Group 4 syllabus. நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் புக்கில் எங்கெங்கே இருக்குங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கு இந்த புக்கில், ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு போடுறேன். பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் படிங்க. ஃபஸ்ட்டு பொது அறிவியலில் 5 கேள்விகள், புவியியல் 5 கேள்விகள். இதை வந்து நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இது இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் தேசிய இயக்கம். இதில் 10 கேள்வி வருது. அதனால் first topic வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இந்திய ஆட்சியல், இதில் 5 கேள்வி வருது. இதில் இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பு முகவரை, அரசியலமைப்பு முக்கிய கூறுகள். இது மட்டும் புக்கில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 6th புக்கில் இந்திய அரசியலமைப்பு. இதில் ஒரு பாடம் இதை படிச்சிங்க. இது 10th book இந்திய அரசியலமைப்பு. இது ஃபஸ்ட்டு பாடம் தான், ஒரு பாடம் ஃபுல்லும் படிச்சிங்க. அப்புறம் 11th இந்திய அரசியலமைப்பு, இந்த பாடமும் இருக்குது, இதையும் படிச்சிங்க. மஸ்ட் ரீட் பண்ணிக்கங்க நல்லா. இந்த 3 பாடமும் இந்திய அரசியலமைப்புக்கு முக்கியமானது. இந்த 3 பாடம் தரவு பண்ணுங்கள். Syllabus வைஸே புக்கில் எங்கெங்கே இருக்குங்கிறத அந்த வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள், இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு படிக்கிற வேலையை போய் பாருங்கள். Okay, thank you.